அதனால் இது புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. காரணம், இலங்கை அரசு இந்திய அரசு இருக்குது. இன்றைக்கி ஒருவேளை இந்திய அரசு வந்து LTT அமைப்பு வந்து நாங்கள் தடை செய்யப்படாத அமைப்புன்னு சொன்னால் நாளை காலையில் இலங்கை அரசு வந்து இந்திய தூதரை கிளம்பி இந்தியாவுக்கு போயிருன்றுவாங்க. நீங்கள் இந்தியாவில் இருக்க வேண்டாம், எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நல்லுணர்வே வேண்டாம், அதனால் தயவு செஞ்சு எம்பசியை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பி போயிருங்க அப்படின்றவாங்க, பங்களாதேஷ் நடப்பது போல். அதனால் இலங்கை அரசை பொறுத்தவரை அவங்க LTTயை தடை பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலுங்க. இந்திய அரசை பொறுத்தவரை நம்முடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் பிறகு இன்னைக்கு இலங்கை அரசு பல இடத்துல சொல்கிறாங்க, அந்த அமைப்பு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, பேசுகிறாங்க. அதையெல்லாம் வைத்துத்தான் ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசு ஒரு முடிவெடுக்கணுங்கண்ணா. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு இங்கே இடம் இல்லை. LTTயினுடைய போராட்டம் எதற்காக இருந்தது? ஒரு காலத்தில் நம்ம எல்லோருக்குமே தெரியும், LTT போராட்டம் நியாயமான காரணத்துக்கு இருந்துச்சு ஒரு காலத்தில். அது வைலண்ட் ஆர்கனைசேஷனாக மாறி படுகொலை எல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான், ஏன்னா